பிஸ்மில்லா, அல்ஹம்துலில்லா, வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா முஹம்மது இப்னு அப்துல்லா, அம்மா பாத். புகழ் அனைத்தும் அல்லாஹுக்கே. அல்லாஹு தாலா தூய்மையானவன், அவன் தூய்மையானவற்றை விரும்புகின்றான். ஒவ்வொரு மனிதனும் தூய்மையாக இருக்க வேண்டும் என்று வற்புறுத்தி கூறி காட்டியிருக்கின்றான். எனவே அல் குர்ஆன் அல் ஹதீஸிலே நீங்கள் தூய்மையாக இருந்து கொள்ளுங்கள், தூய்மையானவற்றையே சாப்பிடுங்கள் என்றெல்லாம் அல்லாஹு தாலா அடிக்கடி கூறிக்கொண்டிருக்கின்றான். எனவே ஒரு முஸ்லிமை பொறுத்தவரையிலே அவன் தூய்மையானவனாக இருக்க வேண்டும். இஸ்லாத்திலே ஒரு பகுதி தான், ஈமானின் ஒரு பகுதி தான் தூய்மையாக இருப்பது என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டியிருக்கின்றார்கள். தூய்மை என்பது கண்ணால் பார்க்க முடியாத நிலைமையிலே இருக்கக்கூடியவைகளும் இருக்கின்றன, கண்ணால் பார்த்து உணரக்கூடியவைகளும் இருக்கின்றன. உள்ளம் என்பது தூய்மையானதாக இருக்க வேண்டும். இது பார்க்க முடியாத ஒரு தூய்மையாக இருக்கின்றது. நாங்கள் செய்யப்படுகின்ற எந்த ஒரு வணக்கமாக இருந்தாலும் சரி, அது உள தூய்மையோடு அல்லாஹுக்காக மாத்திரம் செய்யப்படுகின்ற பொழுதுதான் அது ஏற்றுக்கொள்ளப்படக்கூடியதாக இருக்கும். அவ்வாறு இல்லாது தூய்மையற்ற மனதுடன் இணை வைத்த நிலைமையிலே அல்லது அல்லாஹுக்கோ அல்லாஹ்வோடு சேர்த்து இன்னொருவருக்காக வேண்டி செய்யப்படுகின்ற பொழுது, முகஸ்துதியுடன் செய்யப்படுகின்ற பொழுது அது நிராகரிக்கப்படக்கூடியதாகவே இருக்கின்றது. அதே போன்று ஒருவர் தொழுகின்றார் என்றிருந்தால் நிச்சயமாக அவர் பெரும் தொடக்கு சிறு தொடக்கிலே இருந்து நீங்கியவராக இருக்க வேண்டும். தொழக்கூடிய இடம், அவருடைய ஆடை, உடம்பு என அனைத்துமே நஜீசான விடயங்களை விட்டும் தவிர்ந்த நிலைமையிலே காணப்பட வேண்டும். மலசலம், பன்றி இறைச்சி, பன்றி இரத்தம் போன்ற விடயங்களை விட்டும் அவை நீங்கிய நிலைமையிலே இருக்க வேண்டும். அவைகள் இஸ்லாம் கூறக்கூடிய நஜீசானவைகளாக இருக்கின்றன. அவைகளிலே ஏதேனும் பட்டுவிட்டால் கட்டாயமாக அதனை விட்டு நாங்கள் நீங்கிக் கொள்ள வேண்டும், அவற்றை நீக்கிக் கொள்ள வேண்டும். அவ்வாறான நிலைமையிலே நாங்கள் தொழுகின்ற பொழுது அது ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. அதாவது நஜீசானவைகள் உடம்பிலோ அல்லது இடத்திலோ அல்லது எம்முடைய உடம்பிலோ பட்ட நிலைமையிலே இருக்கின்ற நிலைமையிலே தொழுகையை நிறைவேற்றினால் அது ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்ற பொழுது, உங்களிலே ஒருவருக்கு உது கடமையாகி தொடக்கு ஏற்பட்டு அந்த தொடக்கில் இருந்து நீங்கள் நீங்காத வரைக்கும் தொழுகை ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டுகின்றார்கள். இவ்வாறு நஜீசானவைகளை விட்டும் நம்மை பாதுகாத்துக் கொள்ளாமல் இருப்பது என்பது மிகப்பெரிய தண்டனைகளுக்கு வழிவகுக்கக்கூடியதாக இருக்கின்றது. நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரண்டு மன்னரைகளை கடந்து செல்கின்றார்கள். அப்பொழுது கூறுகின்றார்கள், இவர்கள் இருவரும் பெரும் விடயத்துக்காக வேண்டி தண்டிக்கப்படவில்லை, மாற்றமாக சிறிய விடயங்களுக்காக வேண்டித்தான் அவர்கள் தண்டிக்கப்படுகின்றார்கள்.
அதிலே ஒருவர் சிறுநீர் கழித்துவிட்டு தூய முறையிலே அவர் தூய்மைப்படுத்திக் கொள்ளவில்லை, அதே போன்று மற்றவர் புறம் பேசி குறை கூறி திரியக்கூடியவராக இருந்தார் என்று நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறி காட்டினார்கள். எனவே இவ்வாறான விடயங்கள் நாங்கள் அழுக்கு தானே என்று நாங்கள் பராமுகமாக இருப்பது எல்லாம் அது மிகப்பெரிய தண்டனைகளுக்கு வழிவகுக்கக்கூடியதாக இருக்கின்றது. அல்லாஹு தாலா தூய்மையை விரும்புகின்றான், தூய்மையானவர்களை அல்லாஹு தாலா விரும்புகின்றான். எனவே தான் அல்லாஹு தாலா கூறுகின்ற பொழுது இன்னல்லாஹ யுஹிப்பு தவ்வாபீன வ யுஹிப்புல் முத்ததஹிரீன், நிச்சயமாக தூய்மையோடு இருக்கக்கூடியவர்களையும் பாவமன்னிப்பு கேட்கக்கூடியவர்களையும் அல்லாஹு தாலா விரும்புகின்றான் என்று அல்லாஹு தாலா குறிக்காட்டுகின்றான். எனவே தூய்மையை நாங்கள் அடிக்கடி கடைபிடிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும், அழுக்குகளை விட்டும் நீங்கியவர்களாக இருக்க வேண்டும். இஸ்லாம் தூய்மையான மார்க்கம், தூய்மையை விரும்புகின்றது. எனவே இவ்வாறான விடயம் என்பது மனிதனுடைய சிந்தனைக்கு மிகவும் நல்லதாக இருக்கின்றது. மனிதனுடைய இயற்கை தன்மையும் இவ்வாறு தான் இருக்கின்றது. ஒருவர் தூய்மையானதை விரும்புகின்றார், தூய்மையான விடயங்களை விரும்புகின்றார் என்பது ஒரு மனிதனுடைய இயற்கையான தன்மையாகவே இருக்கின்றது. எனவே தூய்மையானவர்களாக நாங்கள் வாழ வேண்டும், தூய்மையானவற்றையே நாங்கள் சாப்பிட வேண்டும், பிறருக்கும் தூய்மையை பற்றியும் சுத்தத்தை பற்றியும் வலியுறுத்த வேண்டும். சுத்தம் என்பது எம்முடைய ஈமானின் ஒரு பகுதியாக இருக்கின்றது. எனவே நாங்கள் அல்லாஹ்வை ஈமான் கொண்டிருக்கின்றோம், நம்பிக்கை கொண்டிருக்கின்றோம், இஸ்லாத்தை ஒரு புனிதமான மார்க்கம் என்று ஏற்றுக்கொண்டிருக்கின்றோம். எனவே இவ்வாறான சூழ்நிலைகளிலே நாங்கள் சுத்தமானவர்களாக தூய்மையானவர்களாக இருக்கின்ற பொழுதுதான் உண்மை விசுவாசிகளாக எம்மை அடையாளப்படுத்திக் கொள்ள முடிகின்றது. எனவே அல்லாஹு தாலாவுக்கு அங்கே அவனிடத்திலே பாவ மன்னிப்பு கேட்டு அவனுடைய அந்த வலியுறுத்தல்களையும் கட்டளைகளையும் எடுத்து நடக்கக்கூட கூடிய தூய்மையானவர்களே அல்லே அல்லாஹு தாலா என்னையும் உங்களையும் சேர்த்தருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.